உங்களோட கதையை வந்துட்டு கணக்கிலே எடுக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஆனா இந்த வருஷமாச்சு நீங்கள் யாரையும் பற்றி கதைக்காம உங்களுக்கு உழைச்சி வாழ பாருங்கோ.
எந்த உறவுகள் தான் யார் என்னத்தை செய்தாலும் உண்மையா மனம் போலதான் செய்வோம்.
மனம் போலாம் செய்யணும். அது எங்க மனம் போல லவ் பண்றா கதவு என்ன வடிவா வந்துட்டு லைட் பத்துதுன்னு பாருங்க.
எனக்கு எங்களுக்கு ராப்பொழுது சம்பளம்
ம்
இது முந்தி தேத்தண்ணி வச்சு சட்டியில ஆட்டி
ம் ம்
குட்டியில வச்சு
சின்ன கணக்கு அம்மா கொஞ்சம் உண்டனை போடுங்க. நாடகம் பார்த்து பார்த்து சாப்பிட கணக்கு 10 மணி.
குசினிக்கதவால கொட்டன் வந்து
இங்கே சண்டே பாருங்க, தாலியும் காட்டுறானுங்க வீடியோலையா. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்,
ஆமாம்மா.
நீங்கள்? ஓகே, கதவை தான் பாக்குறாங்க.
எங்க பாக்குற?
அந்த வடிவான கதவை இல்லை, இங்கே பாருங்க, அப்படி பெரிய கதவை கதை தான் நம்ம அம்மா வந்துட்டு பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ம்
அம்மா வந்துட்டு நேற்றுலேருந்து அதே ஒரு பார்வையில நிக்கிறீங்களே, லவ் பண்றா அம்மா கதவை.
கும்புறா பார்த்து
நாளைக்கு ரோஜா பூ வந்தார்.
சரி, ஓகே. அப்போ வந்துட்டு ஏன் நாங்கள் இந்த கதைச்சு கொண்டிருக்கோம்னா, உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு வீட்டை நாங்கள் வந்துட்டு நிற்கிறோமே. இவ்வளோ நாளாக வந்துட்டு அத்தை வீட்டையும் மற்ற வந்து இந்த கதவோடையும் வந்துட்டு நாளெல்லாம் வந்துட்டு போய் கொண்டிருந்தது.
ம்
அதாவது வந்து சேர்ந்து விடாம வந்துட்டு வேலை செஞ்சு இருந்ததுனால நம்ம அப்போ இன்றைய தினம் வந்துட்டு எங்கள் வீட்டை தான் வந்துட்டு எங்களை பொழுது போய் எங்கள் இரவு பொழுது.
ம்
ஆ என்ன என்ன
ஆ இன்றைய பொழுது ஆமாம், உங்களோட சொந்தங்க அன்றைக்கு கேட்டேன் இல்லை
ம்
கிடாக்கு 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 சின்ன சொந்த பார்த்தீங்க.
போட்டுது
ஓகே, அப்போ ஏன் நாங்களே இந்த காய்ச்சி கொண்டு கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு உண்மைக்கு வந்து ஒரு வீடியோவே வந்துட்டு எடுக்கையில் நானுமே வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லி எங்கள் அக்கான்ற பிள்ளைய வந்துட்டு கூட்டிகிட்டு போனேன். அப்போ வந்துட்டு வேற லேட் ஆகிட்டு அப்போ வீடியோ ஒன்று எடுக்கல. அப்போ நான் வந்துட்டு இல்லை இந்த காய்ச்சி கொண்டு இருக்க மாட்டா. அப்போ அம்மா சொன்னா என்னென்னா, இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு அந்த உறவுகள் வந்துட்டு எப்படியுமே வந்துட்டு ஒரு வீடியோ எதிர்பார்ப்பினோமே, நம்ம கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வீடியோ வந்து எதிர்பார்ப்பினோம்.
என்ன? ம்
அதனால வந்துட்டு நாங்கள் ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்துட்டு போடணுமே.
ஒரு ஆளும் மச்சனாக்கு வைப்பேனா ஏன் நீங்கள் கூட இல்லையாண்டு
ம் சரி, உண்மைக்கு வந்துட்டு அப்படி எல்லாம் கேட்குற வளம். அதால் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு போட போகிறோம். அதாவது வந்துட்டு என்ன வீடியோன்னு சொல்லுங்கம்மா நீங்கள்.
நான் கிடி சம்பளம் போட்டு
ம் புட்டும், அதாவது வந்து இடி சம்பலும் புட்டும், வெள்ளமா புட்டு, அரிசிமா புட்டு.
இல்லை அம்மா போட்டு
பேந்தார ரெண்டாந்திரம் மற்ற விட்டு வைங்க.
ஆ சரி, அப்போ இரவு சாப்பாடாக வந்துட்டு இடி சம்பல் மற்ற வந்துட்டு அரிசிமா புட்டு இதை தான் வந்துட்டு செய்ய போகிறோம். உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இடி சம்பலோட வந்து புட்டு சாப்பிட்டு நிறைய காலமாச்சுது. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு இரவு சாப்பாடாக வந்துட்டு அம்மா இடி சம்பளம் புட்டும் செய்ய போகிறோம். மிக சரியான நேரம் வந்துட்டு 7 மணி ஆகுதுன்னு.
ம்
சரியா 7 மணி. அப்படியே வந்துட்டு உண்மை நேற்று போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது வந்துட்டு செந்து கதவு வந்து செஞ்சுனாங்க. அதாவது எங்க வீட்டு கதவு உண்மைக்கு வந்துட்டு நிறைய பேர்
உண்மையை மறக்கல. அதை நான் உண்மையா நான் இந்த வாழ்நாளில் எங்களுக்கு இப்படி வந்து ஒரு கதவு வருமன்றது நான் நினைக்கல.
கண்டிப்பாக உண்மைக்குமே தான். அதாவது வந்து ரெண்டு அந்த லண்டன் அக்கா அந்த இதுக்காக தான் வந்து செஞ்சாங்க.
மனம் போல செய்திருக்கிறாவா.
ஏன்னாம்மா உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு அக்கா வாங்க.
ஆனா அப்படி இல்லாம மனம் போல செய்திருந்திருக்கா. எதை செய்த அப்படி இல்லை, எங்களுக்கு எந்த உறவுகள் தான் யார் என்னத்தை செய்தாலும் உண்மையா மனம் போலதான் செய்யறது.
ம் மனம் போலாம் செய்யணும். அது எங்க மனம் போல இல்லை, அது அதால வந்து செய்யணும், புரிஞ்சு கொண்டு செய்யணும்.
எதை அது என்னோ தெரியாது, என்னத்தை செய்தாலும் நல்ல குவாலிட்டியானதும் நல்லதா பார்வைக்கு நல்லதானதும் விலை பார்க்காம தான் செய்து தரணும். ஆனா உண்மையிலே எல்லாருக்குமே என்னன்னு சொல்லணும், அந்த கட்டில் வாங்கினதும் அப்படித்தான் நல்ல இது.
கண்டிப்பா என்ன. ம் ம்
அப்படி எல்லா உறவுகளுமே எங்களுக்கு என்னத்தை செய்தாலும் ஏதோ தங்கட வீட்டுக்கு பார்த்து பார்த்து செய்யுமா போல செய்திருக்கணும்.
ம்
அனைத்து உறவுகளுக்கும் நான் நன்றி சொல்றேன். ஒரு ஆள் ரெண்டு பேரும் புரிச்சு சொல்லாம
ஓ கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே வந்துட்டு நன்றி.
எல்லாருக்கும் எல்லாருக்கும்
என்ன ஓகே, அப்படியே இருக்க வந்துட்டு நாங்கள் இன்றைய தினம் வந்துட்டு புட்டு தான் வந்துட்டு வச்சு சாப்பிட போகிறோம். வந்து நேற்றைய வீடியோ பார்த்துட்டுமே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, செஞ்சுட்டு வேலைக்கு வந்துட்டு நல்ல மாதிரி இருப்பான், நல்லா இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் சொல்லியிருந்தீங்க. உண்மைக்கு வந்துட்டு நல்ல வேலை செய்வாங்க நம்ம கண்டிப்பா.
திறமை இருக்கு. என்ன பொறுத்தளவு நான் அதை தான் சொல்லுவேன்.
ம்
நாங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நல்லா இருக்கணும், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு வரணும்ன்றதுதான் என் ஆசை.
ம் என்ன சொன்னா நேற்றுமே வந்துட்டு வீடியோ பார்த்துட்டு ரெண்டு பேருக்கிட்ட வந்துட்டு இந்த கதவு செய்யறாக்கா வந்துட்டு கதை செஞ்சுச்சுன்னா அப்படி வந்து தம்பி தங்க வீட்டுமே செய்ய போகிறோம்.
அதே மாதிரி சந்திரனுக்கும் ஒரு நிலைமை வரும்.
இதே டிசைன்ல தம்பி வேணும் எங்களுக்கு நீங்கள் வந்துட்டு செஞ்சு தருவீங்களோன்னு நான் சொன்னோம் பண்ணேன்.
இதே மாதிரியே வேணுமா என்னன்னு சொன்னா தங்களுக்கு இதை செய்ததுல இருந்து பார்த்து கொண்டிருக்க தங்களுக்கு முதல்ல இருந்து நல்லா இருந்தது
ம்
ராத்திரி கேட்டது
அப்படின்னு சொல்லி ராத்திரி கால் பண்ணி கேட்டேன்.
ராத்திரி கேட்டவர் என்னண்டா, நான் இந்த கதவை செய்யற ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கோம், இந்த மாடல் வந்துட்டு இப்படி வரப்போகுது. அதோட ஃபைனலில் பார்த்தோன்னே வந்துட்டு அவர் வந்துட்டு மயங்கிட்டார் அந்த கேட்டில். உங்களை மாதிரி அவர் மயக்கம் வந்துட்டான். சரியோ, அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பாடு செய்யறமே வந்து பார்க்க போகிறோம். உண்மைக்கு வந்துட்டு தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. நேற்றுமே வந்து நிறைய பேர் வந்துட்டு இங்கே அம்மம்மாண்ட கேட்ட வாங்கல பாருங்க, தகரம் அடிச்சிருக்கா பாருங்க, அப்படி வந்து மதில் போலயே இருக்கு.
அம்மாட கைப்பக்கம் அந்த பக்கம்
அதில் யார் இப்படி செய்யணும் அம்மம்?
ஆறு இப்படி செய்வினா உங்க அடிக்கட்டும் பார்ப்போம் இப்படி.
அம்மம்மா இந்த வயசுக்கு
ம்
ஆ
அம்மம்மா பார்த்தா எங்களை இப்படியே சரி இந்த பக்கத்தால நல்ல மாதிரி வந்தா இந்த பக்கமும் பார்வைக்கு நீட்டா இருக்கணும். மண்டியில இருந்த தகரத்தை எடுத்து எல்லாம்
ம்
என்ன நீ மடலன்று தான் சொல்லுவார் தெரியுமா?
நெளிவெடுத்து என்ன வடிவ அடைச்சிருக்கிறாங்க. எங்களுக்கே அதை பார்க்க சந்தோஷமா கிடக்கு.
இதை பார்க்க சொல்லுங்க முன்னும்.
ஒரு காலம் நாங்கள் இப்படித்தான் அம்மா தான் தான் இந்த வேலியெல்லாம் சுத்த ஒரு அடைச்சு இருந்தவா அம்மாவுக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம்.
ம் அதான் நம்ம நேற்று அழுது போட்டோம். உண்மைக்குமே நேற்றைய வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு நிறைய பேர் சில பேர் வந்துட்டு தப்பா கமெண்ட் பண்ணிருந்தாங்க, ஆர்டிஎம் காசு செய்கிறீங்களோ
அதான்
அதெல்லாம் காதுல விழுத்தக்கூடாது.
அப்படின்னு.
என்னன்னு சொல்லி சொன்னா
அதெல்லாம் வந்துட்டு உண்மையை சொல்ல போனா இந்த வருஷமாச்சு நீங்கள் யாரையும் பற்றி கதைக்காம உங்களுக்கு உழைச்சி வாழ பாருங்கோ. அதாவது வந்துட்டு வேலைகளுக்கெல்லாம் போங்கோ.
ஒவ்வொருத்தரை பற்றி கதை கேட்கல, அவைக்கு அதை என்ன செய்யும்? அப்படி கதை கேட்டா நித்திரையே வராது. அது அவையோட பழக்க தோஷமா இருக்கலாம்.
ம் கண்டிப்பா என்ன உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் வந்து வேலைகளுக்கு போறோம் இல்லை, நான் வந்துட்டு போறேன், நான் தான் நடக்கிற வந்து மாமா கடைக்கெல்லாம் போறேன்னா நீங்க வந்துட்டு வேலைகளுக்கு போறேன்னு நிற்காதீங்க.
என்ன கதை விட இந்த செந்துரன் கதை விட எல்லாம் செந்துரனுக்கெல்லாம் ஒரு ஆளை பிடிக்கிறேன்னு சொல்லி சொன்னா அதுக்கு கூலி என்ன.
ம் காசு அது தானே.
அப்ப கூடுதலா இந்த கதவை செய்ய நின்று விசன் தான் தான் நின்று செய்தது.
அப்ப நான் தான் வந்துட்டு செஞ்சு கொடுத்தேன்.
அதே மாதிரி நானும் இதுக்காண்டி சொல்லையில விரிசன் ஹெல்ப்பாலும் தான் உண்மையில இன்றைக்கு நான் எப்ப நல்லதா வந்து கொண்டிருக்கிற காரணம் முழுக்க விரிசன் தான் சொல்லுவேன்.
ம் ம் சரி, அது இருக்கட்டும். அதை வந்துட்டு பிறகு நாங்கள் கதைப்போம். அப்போ நாங்கள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு யாராச்சும் தப்பா கமெண்ட் பண்ணினா நமக்கு வந்துட்டு அவங்க அந்த கதையை வந்துட்டு கணக்குகளோட நாங்கள் எடுக்க மாட்டோம். அந்த அந்த பண்ணின கேட்ட மாதிரி நாங்கள் அதை கதைக்கிறோமே என்னம்மா அந்த கமெண்ட் பண்ணி நாங்களுக்கு வந்து அந்த கதைக்கிறேன்.
யாருனாலும் வேலையை இருக்கணும். அது தப்பான கேள்வியும் தப்பான கதையும் என்ன?
ஆட்டுக்கட்டி கேட்கறது.
இங்கே உங்களோட கதையை வந்துட்டு கணக்குலேயே எடுக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. சரி, அவங்க வந்து ஒரு பக்கம் இருக்க, அவங்க வந்து அப்படியே நான் கமெண்ட் பண்றதால வந்துட்டு மற்றவங்க வந்து அதுக்குள்ள பண்ண ஆசையாக கிடக்கு பாக்க என்ன.
ம்
சரி, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு உள்ள போய் என்ன மாதிரி செய்யறோம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம்.
ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு உள்ள போய் என்ன மாதிரி வந்துட்டு செய்ய போறோம்னா அதுக்கு முன்னமே வந்துட்டு எங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அந்த பேட் கமெண்ட் பண்றாங்க கதையை கணக்கில் உள்ள எடுக்க மாட்டோமே. சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு உள்ள போவோம்.
உண்மைதான்.
வாங்க வாங்க. அப்படியே பார்த்தா தெரியும் எங்கண்ட அப்பா அந்த படம் வந்துட்டு நான் சொல்லியிருப்பேன், அந்த லைட் வந்துட்டு வேலை செய்யாதுன்னு. இப்போ பார்த்தா தெரியும் லைட் எல்லாமே வந்து நாங்கள் கடையில ஒன்னே போட்டுட்டு வந்தோம். நமக்கு வந்துட்டு 1000 ரூபாய் கிட்ட எடுத்து தான் நினைக்கிறேன். தம்பி இருக்க வாம்பி
அது ஒரு பிறந்த நாளுக்கு
ஐயோ கூட சொல்லி போட்டு கூட சொல்றேன்.
மிச்ச காசம் தந்தா நான் கொண்டு வந்து.
இல்ல கடையில
சரி, இங்கே வாங்க, மறைக்கும். இங்கே இங்கே வாங்க,
என்ன
கொள்வேன்
இங்கே வாங்க.
ஒரு பிறந்த நாளுக்கு போட கட்டு
ஓ, எங்க அப்பாண்ட பிறந்த நாள் தெரியும் அந்த ஆண்டு. அப்போ நாம வந்துட்டு எனக்கு தெரியாது பிறந்த நாளாண்டு. அப்போ அம்மா சொன்னா அப்பாண்ட பிறந்த நாளான்னு சொல்லு. நான் சொன்ன என்ன சொல்றேன்னு போட்டு ஓடி வந்து விளக்கு வச்சு போட்டு லைட்டை போடு, லைட் வந்து உடனே அடிச்சு போட்டுது.
பிடிக்கல பாப்பா.
அப்பா அது பிடிக்கல.
மறந்து போனேன்.
சரி, அப்பா அந்த லைட்டை போட்டு பார்ப்பேன்.
ம் அது உள்ளுக்கெல்லாம் கழட்டி எல்லாம் துடைச்சி நல்ல மாதிரி செய்து விட அதான் நல்லா கிளியரா.
துடைக்கில கண்ணாடி மாத்தினேன்.
கண்ணாடி அந்த புள்ளி புள்ளியா இருக்கு முளைக்கு தண்ணி போட்டு.
ஆமா, கொஞ்சம் படத்தை கொஞ்சம் புரியல உங்களுக்கு. ரைட்டா பாருங்க, அப்படி இங்கே பாருங்க, லைட் கிட்ட விட அப்படி இங்கே பாருங்க என்ன வடிவா வந்துட்டு லைட் பத்துதுன்னு பாருங்க.
வேண்டாம் கொப்பா சிரிக்கிறார் சிரிக்கிறார் கொப்பா.
என்னண்டு இப்பதான் வந்துட்டு அப்பா வந்து சிரிக்கிறார் பாருங்க.
கொப்பா
உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, நிறைய நாளா வந்து மாத்தணும் மாத்தணும் கையில வந்து கொஞ்சம் காசு இல்லாதால வந்து நான் மாத்தியில இப்ப அண்டை கிடந்த காசு இல்லாம வந்து கொண்டு மாத்திட்டு வந்தேன்.
அப்பா
இப்பவுமே வந்துட்டு மாத்தினாக்கண்ணே.
அப்படி இல்லை, எங்களுக்கும் ஒரு வெளிச்சம் வீட்டுக்கு புற கேட்கல, அவற்றுக்கு முன் புறந்தது.
மச்ச
ஓ, என்னன்னு சொன்னா இப்ப வந்துட்டு வாரம் இந்த தை மாசம் நீங்க வந்துட்டு அப்பா ஆண்டு தோசம் வருது, அவர் வந்துட்டு அப்பா பிறந்த நாளுமே வந்து வருது. பாருங்க, தை மாசம் தான் ஓராம் மாதம் 21ஆம் தேதி வருது என்ன?
இது இல்லை
ஆமா, அப்போ இறந்த நாள் வந்து ஓராம் மாதம் 21ஆம் தேதி.
ம்
எந்த பிறந்த நாளுமே வந்துட்டு 3ஆம் மாதம் 21ஆம் தேதி கணக்கு தான் வந்துட்டு. சரி, ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு போய் புட்டை கேட்கற வந்து என்ன சொல்லி நாங்கள் காட்டுறோம்.
ம்
லைட்டு இப்போ உங்களுக்கு ரெடியாக இருக்காண்டு இதோட நெல்லியில நாங்கள் வந்து அடிச்சு வந்தோம்னா அப்படி வந்துட்டு பிறந்த நாள் குழந்தை ரெண்டு வெடியும் பண்ணி வச்சுக்க அம்மா இப்போ பாருங்க அப்பா அது. சரி, ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ சாப்பாடு செய்வோம்.
ம் ம்
இப்போ பார்த்தா தெரியும் நாங்கள் வந்துட்டு எங்கள்ட கிச்சனுக்கு வந்தாச்சு என்ன சிறுவாதெங்கோ.
ம் நான் புட்டை கொத்தி அம்மா தேங்காயை திருவி தர, நான் கொத்தி அடுப்புல வைக்க அம்மா சம்பல் அடிப்பா.
ஆ ஆ ம்
அப்ப இன்றைக்கு எங்களுக்கு ராப்பொழுது சம்பலும் புட்டும்.
ம் அதானே.
கிடக்கு மத்தியானத்துக்காரியே பேசுறா.
அது இல்லை, சம்பலும் புட்டும் இரவுல உழைக்கிற கறி எடுக்கிறோம் நாங்கள்.
அதுதான்.
அப்ப கறி கொஞ்சம் மட்டும் பின்ன சம்பளையும் முடிச்சு சாப்பாடு சம்பல் நல்லா இருக்குன்னா நான் புட்டுக்கு வெள்ளமா புட்டை வைக்கிற நேரம் என்ன செய்யற, ரெண்டு புட்டை வைக்கலாம் கிடக்கு.
ம். ஆ. ம்.
அப்ப எல்லாரும் சாப்பிட்டா நல்லா தானே.
கொத்தா. சரி, அப்படி இங்கே பார்த்தா தெரியும் எங்க தேவியம்மா பாருங்கோ. தேவியம்மா பூனைக்குட்டி மேய்க்கிட காலப்பாக்கு தேங்காய் திருவா பாருங்க.
எங்களுக்கு
தெரியாதாமில்ல கொஞ்சம் பேருக்கு. இங்கால பார்த்தா தெரியும் அம்மா. சரி அம்மா, அம்மா அந்த இடி சம்பளுக்கு என்னென்ன போட போறீங்கன்னு சொல்லுங்கம்மா.
இடி சம்பலுக்கு நான் இப்ப கொடுக்க வச்சு கிடக்குது செத்தலும்
சித்தல்
ம்.
கருவேப்பிலையும் உள்ளி கிடக்கு, சின்ன வெங்காயம் இடிச்சு கொண்டு வரைக்க காட்டுறேன்.
ஓ.
ரக்கிற அளவுல வரைக்க போட்டா தான் நல்லா இருக்கும்.
சம்புவம்.
வறுக்க போய் சின்ன சீரகம் போட போறோம்.
ஆ, நான் கூத்தி தரலாம்னு சம்பல்.
முட்டை கொடுத்தோம் என்ன?
அப்போ இடி சம்பளம் புட்டும் கன நாளை போகிறோம். நம்ம கறியுமே வந்துட்டு கிடக்குது அங்கால. நாங்கள் வந்துட்டு சம்பளோட சாப்பிடுவோம் என்ன. திடீர் ஆசை உண்டு அம்மம்மாவுக்கு.
இப்ப சாப்பிட போறீங்களோ?
ம்.
நான் சாப்பிட மாட்டேன்.
நாங்களும் சாப்பிட மாட்டோம், நீங்க சாப்பிடுங்க.
10 மணிக்கு பிறகுதான்.
இல்லை பரவாயில்ல, ரெண்டே குரன்.
நாடகம் எல்லாம் பார்த்துட்டு நாடகம் எல்லாம் பார்த்துட்டு
சரி சரி சரி.
ஆ.
நான் சாப்பிடுவேன்.
ம்.
இன்னைக்கு அது தனி குணம்
எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுது.
தனி
நான் முழுவ போறேன் புட்டை வச்சு.
இங்கே அவங்க புட்டு கொத்துறாம்மா. அம்மா அது ரஞ்சலை வந்துட்டு அந்த மிளகாய் வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க என்ன.
வெக்கமா கிடக்கு,
செத்த
இது என்னம்மா சிரட்டை கொட்டிக்கிறீங்க? இங்கே பாருங்க,
வெங்காயம் முள்ளி விடக்கப்படுறது.
அதுக்கு என் சிரட்டை வச்சு கிடக்கு.
அது தேங்காய் நான் எடுத்து கீழே வைக்கப்படாது.
அது சின்ன வழி
என்ன வள்ளி சட்டியாம்?
இதை போல இதை போல
ஆ.
அம்மா கஞ்சி கொடுத்தாக்கு மத்தியானத்துல கஞ்சி வடிச்சு போட்டு கஞ்சி கொடுக்குறோம் நாங்க.
ஓ. ம்.
கொடுத்தா அம்மா என்ன செய்வாங்க, தேங்காய் திருவி போட்டு சிரட்டைக்க விட்டு தான் குடிப்போம்.
சேட்டைகள்லாம் குடிக்கலாம். அதே நாங்கள் சட்டைக்கடை தான் குடிக்கலாம்.
ஆ.
இப்போ
ஏன் சில்லறை இல்லையோ?
இல்ல அம்மா சிரட்டைக்க விட்டு குடிப்பா.
இப்போ இல்லையோ அங்கே அம்மா
ஒருக்கா
ம்.
அம்மாங்க கேட்பேன்
அம்மா
கொத்தா வச்சு கொத்தம் புலாங்கும்.
கேட்பேன் முட்டியில தேத்தண்ணி வச்சு முட்டி
அம்மா ஒரு
ம்.
தேத்தண்ணி வச்சு சட்டியில ஆட்டி
ம்.
குட்டியில வச்சு சட்டியில ஆட்டி
ம்.
தே போட்டு அது மூலம் பச்சை தண்ணி வரைக்குவேன்.
ஏ
தேயிலை அடைய அடைய கீழே அப்படி அடைய வந்து அப்படி இந்த சுரட்டையெல்லாம் செடிக்கு வச்சிருக்கேன். கோவிலுக்கும் எல்லாருக்கும் அப்பாவுக்கும் எங்களுடைய அப்பாவுக்கும் எல்லாருக்கும்
அம்மா கஞ்சி குடி கேட்கணுமா தேங்காய் சட்டும் பின்னாட்டோட முடிக்கிறேன்.
அதுக்கு இருந்தா போதும்.
சரி, கதையை விட்டு கொத்து நல்லா தான் கதைப்பீங்க. இப்போ ஒரு நாள் கதையை தொடக்கி விடுவோம். மேட்டேன் கதையை கதைக்கிறாக்கோ.
ஆரியங்கிறது என்ன, நாங்க வேட்டையும் புட்ட எங்கட வீட்டுல இருந்து மூணு பேருமா கதைக்கிற வழியால போன விளக்கம்
ம்.
அதான்.
ஆளே அம்மாவுக்குமே சொல்லி கொடுக்குறது.
ம்
அம்மா இதை கதைக்கிறது அப்புறம் அங்கால கதையாண்ட
அப்படி என்னதை காய்க்கிறீங்க சொல்லுங்க.
என்னண்டாலும் சொல்றது. அம்மா அம்மா கூட வந்து கை விட்டுடுவா.
சரி அம்மா, நாங்களும் வந்துட்டு இப்போ புட்டையுமே வந்து கொத்தி போட அப்படி சம்பல் அடிக்க பார்ப்போம். புட்டு வளமே அவைக்கிறேன் காட்டுறாங்கல்லானே, அரிசிமா வந்துட்டு அவைக்கிற கொஞ்சம் வித்தியாசம் அப்படி இல்லை தானே, வல்லமா புட்டு மாதிரி தானே என்ன?
சரி,
சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் செஞ்சு போட்டோம். அப்படி வந்துட்டு சம்பல் அடிக்க நம்ம என்ன சொல்லி காட்டுறோமே உங்களுக்கு. சரி அம்மா, இப்போ வந்துட்டு புட்டு அவைக்க போறீங்க என்ன?
நானும் பார்க்கணும்.
என்ன நாடகம் பார்க்க போறீங்க?
அம்மாளே எல்லாம் முடியுது நாடா.
இல்லை இப்ப இதுதான் போகுது வள்ளியின் வேலை.
என்ன அவளுக்கு தான் பார்க்கணும். நல்ல கட்டம்
பாருங்க, 2 நாள் கழிச்சு ஆட்ட கல்யாணம் அவடுக்கு
கல்யாணம் விட்டு கட்டம். அவள் பள்ளிக்கும் வேலன்.
கல்யாணம் விடாம உங்களை கூப்பிடல பார்த்தீங்களா இவ்வளோ நாள் பார்த்து.
ம் அதுதான் விராயம். என்ன இப்ப கட்டி கொண்டிருக்கிறீங்க
நானே இப்போ இங்கே பாருங்க, நானே இங்கே பாருங்க, உங்களை கூப்பிடல தானே.
சொன்னது எனக்கு சொன்னது.
ரைட், புட்டை கொஞ்சம் வந்துட்டு பச்சை அந்த மிளகாயில வந்து வருது, உப்பும் போட்டு கிடக்கு.
தம்பல் அடியானியா
போடுங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடணே கிளவி.
உரல்ல புடிச்சு கொண்டு சட்டியில வடிக்கிறார்.
நாங்கள் அடிக்கிறேன் அம்மா. இப்போ நாங்கள் வந்துட்டு சம்பளை அடிப்போம் என்ன? கை சுடுதானே, சட்டி சுடுது. ஆ அடிக்கிறேன்
கண்ணை மூடிக்கொண்டு
கண்ணை பார்த்துங்க. பாருங்க, இடி சம்பளோட இந்த நாள் போகுது என்ன?
அந்த மிக்சியில் அடிக்கிறத விட இடிச்சு சாப்பிடுறதுதான் டேஸ்ட்.
இடிச்சு சாப்பிட டேஸ்ட் என்ன?
அடிக்கிற சம்பல் கூடாது.
அது வந்து களி மாதிரி.
அன்னைக்கு தம்பி என்ன சொன்னான் தெரியுமே, மிக்சியில சம்பல் அடிக்கிறோம் காத்து போடுமா.
ம் காத்து நான் பள்ளிக்கம் போய்க்கல வந்துட்டு அம்மா ரொட்டியும் சம்பளம் தான் தந்து விடுவா. நான் கொண்டு போய்க்க வந்துட்டு டேஸ்ட் இருக்கு. அதை நான் கொஞ்சம் லீஸோட மூடி கொஞ்சம் வேர்த்து இருக்குன்னு தெரியும். அப்போ சாப்பிட நல்லா கிடக்கு தெரியுமா?
வடையாட்டி நாலு கட்டி அது உங்களை போடாக்கி போடாத
என்ன மர உரல்ல போட்டு பிடிச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
அதுக்கு இதே அப்படி மாட்டோம் கொண்டு
அதுதான் இதை திண்டு போடணும் போல நல்லா அங்கேருந்து மேலே உருண்டை
அது
முறிஞ்சு போச்சுது.
முடிக்க இல்லை உண்டா?
இல்லையே மேலே ஒரு பொடி மாதிரி கிடந்து.
இல்லை மேலே உடைஞ்சி பொடி ஒன்று வரும். இதே மாதிரி பொடி ஒன்று மேலே உடைஞ்சி.
அவன் நினைக்க முடிக்க
சரி, இப்போ நாங்கள் வந்து போடுவோம் என்ன?
ஐயோ வெடிபடையில அம்மா செத்தமே
இடி வரைக்கும் இடி வரைக்கும் அவ்வளோ அவ்வளோதான் போட்டு புட்டுக்கு தேவையில்லையே.
முழுசு முழுசு முழுசா கிடக்குன்னு.
இல்லை
பாப்பனை முடிச்சு
சிறுவில வட்டிட்டு
நான் சொன்னா அந்த மூடி எங்க மூடி?
ஏதாவது மூடி விடு.
எத்தனை நாளைக்கு மூடிங்கன்னு பார்ப்போம்.
ஏன் படுத்தத்தினம்மா
மூணு நாங்கள் திரி போட்டு மூடி.
எனக்கு கொஞ்சம் கை விழுகிற காரணத்தால் இப்போது அம்மம்மா வந்துட்டு பரமாறிடு இடிக்க போறான்னு ஆசைப்படுறீங்களே.
ஓ, அடிக்கிறாங்க.
கை
அம்மா பாட அடிக்கணும். அதை வந்து செத்தல் அடி வடையில
ஒன்றும் தெரியா.
கொஞ்சம் தூள் போடணும், நம்ம சோப்பு இல்லாம கிடக்கு.
ஆ செத்தல் அடி வடையில கொஞ்சம் தூள் போடணும்.
சரி, அதை இஞ்சால கட்டுவாங்க.
அம்மாட்ட கொடுக்குறச்சான்.
நான் அடிப்பேனே, எனக்கு அப்புறம் மரியாதை நான் அடிக்காட்டி செத்து இருக்கும் இடிக்க தெரியாது.
அம்மா வலிக்கிறா.
அங்காவும்
அண்ணா நீ போட வரலையே வேற போகுது.
அதான் நீடி வேலை சுத்தி இப்படி ஒரு பக்கத்தால் அடிக்க கிளம்பி வர சரி.
ஆ புட்டு வேற போடு, மஞ்சள் புட்டு.
ஓகே, நாங்கள் வந்து அடிச்சு போட்டு என்ன சாப்பிட பார்ப்போமே.
ஓ
சாப்பாடு தாங்க.
இடி சம்பல்
ம்
புட்டு
4 கோப்பை வச்சு கிடக்கு.
மூன்று
பக்கத்தில் பக்கத்தில் கிடக்கு.
மூணு பேருக்கும் மூணு ஓகே.
புட்டு கணக்கு சாப்பிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. இப்போ நான் சாப்பிட மாட்டேன், அப்புறம் கறியோடையும் சாப்பிடணும்.
பாதிய பாதிய
காங்க காங்க காங்க.
இது ஓட நான் சின்ன கோப்பையா வைக்கிறேன்.
ஆ சின்ன கணக்கு போங்க. அம்மா கொஞ்சம் உண்டனை போடுங்க. நாடகம் பார்த்து பார்த்து சாப்பிட கணக்காரம் 10 மணி ஆயிடும்.
அவன் சாப்பிட மாட்டான் தேவா.
அம்மம்மா உங்களை கேட்டு கிடக்கு. என்னன்னு சொன்னா ஒன்றும் கேட்கல. அம்மம்மா சிரிக்க பாப்போம்.
எனக்கு நம்பு எங்க
இங்கே பார்த்து
சிரிக்கேடா பள்ளியில் சிரிக்க பேராங்க.
பாப்பா சிரிங்க பாப்போம். இங்கே பார்த்து இங்கே பார்த்து சிரிங்கண்ணே.
அப்படியே நான் நீ.
இவங்க புட்டு சம்பலையே, புட்டு சம்பல் எல்லாம் போரில் உள்ள வேணே.
வா பா
ஓகே அம்மா, சாப்பாடை கொண்டு வாங்க, சாப்பிடுவோம்.
சரி, வருங்கோ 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 வருங்கோ, நடங்கோ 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 நடங்கோ, வருங்கோ வருங்கோ, நடங்கோ நடங்கோ.
வாங்க வாங்க வாங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க சாப்பாடு. இப்படி இருக்கும் கதிரையில்.
இந்த நேரமா சாப்பிடுங்க.
அப்ப எப்போ சாப்பிட்றது? இரவுலாம் சாப்பிட்ற இல்லை,
ஐயோ குசினி கதவால கொட்டண்ட வந்து விழுந்து போச்சு.
ஆ சரி.
இருந்து சாப்பிடுங்க ஒரு ரெண்டு பேரும்.
சொல்றாங்க
யாருன்னு
டிவிகளா
நான் சொன்னேன் சொல்லாட்டேன்னு சாப்பிடு.
இங்கே சண்டே பாருங்க. ஆண்டி பலமாக தான் கிடக்க.
கல்யாணம் போவாங்க.
ம் சரி சாப்பிடுவோமே. சாப்பிடுங்கம்மா நீங்கள் ரெண்டு பேரும்.
ஓ, நீயே
நீங்கள் சாப்பிட்ட நான் சாப்பிட மாதிரி.
நாங்கள் சாப்பிட்டுட்டு மினிஸ்வரணும் சாப்பாடு கொடுக்க.
ம் ஓகே, நாங்கள் ரெண்டு பேரும் வச்சு சாப்பிட்டு போட்டு முடிப்போமே வீடியோவை.
ஓ அம்மா என்ன புளி விட இல்லையா?
உரைக்குது.
இங்கே வாங்க, நாடகம் பார்த்து தான் சாப்பிடுவேன் ரெண்டு பேரும்.
ஓ வாங்க.
இங்கே தாலியும் காட்டுறானுங்க வீடியோலையா?
ஆ தேவாரம் வந்து
என்னண்டு?
தேவாரம் வந்து நின்றாங்க.
ஓ ஓகே, நாங்கள் சாப்பிடுவோம்.
சரி,
நம்ம இங்கே வந்துட்டு சம்பல் வாசம் போகிற நிறைய நாளைக்கு அப்புறம் சாப்பிடணும்.
இந்த நீ தலையை நம்ம பின்ன கடை பார்ப்போம்.
ஏ ஆ சரி,
கருவாடு போட்டு கொண்டு
மணியா இருக்குண்ணே. நாயலுக்கும் பசி வந்துச்சு பத்து பத்து.
அந்த சம்பல் தூள் வந்த முடிஞ்சு.
ம் ம் அதோட நாயகமா பாண்டி பசி பான்மணி வேற ஊழல்.
அதே
அதே சொல்லுவாங்க ஆக்கள் உழப்புதோ வருது.
என்ன
நான் வேற போகுதா?
ஆ
நல்லா இருக்கு.
சம்பளம் டேஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் இருக்குது. உண்மைக்கு வந்து
நல்ல
வேற லெவலில் இதுக்கு வந்து மாசிச்சு கருவாடெல்லாம் போட்டு மணியாக இருக்கு. ஓகே, வந்துட்டு நல்லா இருக்கு சாப்பாடு. அந்த பேக் கமெண்ட் பண்ணுறாங்களே வந்துட்டு பேசி போடும் அதுக்கு வந்து சொல்ல சொல்லுவேன் நம்ம சரியில்லையே.
இங்க வா. அவை அப்படி நடக்கணும். அப்புறம் நாங்களும் அப்படி அவையோட சமமா
ம்
ஆ சரி சரியா வித்தியாசம் இல்லாம போகும்.
கதைச்சா எங்களுக்கு மட்டும் வித்தியாசம் இல்லாம போயிடும்.
நீங்கள் பண்ணுறது பண்ணுவோம்.
அவைக்கு நல்ல புத்திய கடவுள் கொடுப்பார்.
ஆ நீங்கள் வந்து பண்ணுற கமெண்ட் பண்ணுவோம், நாங்கள் அழிக்கிறோம் வேணாமா? சரியில்லை தானே?
இந்த வீடியோ எடுத்து நாங்கள் வீடியோ செய்து போடுறத பார்க்க அவைக்கு சிம்பிளா தெரியுது.
ம்
அது எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுக்க நாங்க போடுற பாடா இருக்குன்னு தெரியுமா என்ன?
ம்
அதை புரிஞ்சு கொண்டா நாங்கள் அப்படி கதைக்க மாட்டோம்.
சரியாக கண்டிப்பாக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்துட்டு நல்லா சாப்பாடலாம். அப்படி சாப்பிட்டா சம்பளம் முடிக்கணும். ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நீங்கள் மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லலாம். ஓகே, வந்து நான் முடிச்சுக்கிறோம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் எங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதுல இருக்க பெல் பண்ண கொடுத்தா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, இதை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.